வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் உங்கள் வீட்டில் மருதாணி செடி இருக்குது அப்படின்றப்போ மறக்காமல் இந்த பதிவை பாருங்கள். வீட்டில் பலவிதமான செடிகளை வளர்க்குறீங்க. குறிப்பாக வீட்டில் மருதாணி செடி இருக்கா? அப்போ நிறைய பேருக்கு வீட்டில் மருதாணி செடி வளர்க்கலாமா, நல்லதா கெட்டதான்ற ஒரு டவுட் கூட இருக்கும். மருதாணி செடியானது மகாலட்சுமியோட அம்சத்தை குறிக்குது. இது தவிர மருதாணி செடியில் ஒவ்வொரு பகுதியும் பலவித நன்மைகளை வழங்குது. வீட்டில் மருதாணி செடி வளர்த்தீங்க அப்படின்றப்போ எந்த துர்சக்தியும் கெட்ட சக்தியும் வீட்டுக்குள் நுழையவே நுழையாது. தாராளமாக வீட்டில் மருதாணி செடி வளர்க்கலாம். அவ்வளோ லக்ஷ்மி கடாட்சம் பெருகுங்க. இதற்கு காரணம் மருதாணியின் வாசனை தாங்க. இந்த வாசனைக்கு கெட்ட சக்தி மட்டும் இல்லாமல் பூச்சிகளும் வரவே வராது. உங்கள் வீட்டில் மருதாணி செடி இருக்குது அப்படின்றப்போ அதோட ஒவ்வொரு பகுதியும் எப்படி பயன்படுத்தலாம், மருதாணி செடியை வச்சுருந்தா ஒரு சில விஷயங்கள் செய்யணும், ஒரு சில விஷயங்கள் செய்யக்கூடாதுங்க. என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாதுன்றதை சொல்கிறேன். உங்கள் வீட்டில் உள்ள கெட்ட சக்தியில் நீக்க விரும்பினா மருதாணி செடியோட விதைகளை எடுத்து வெயில நல்லா காய வச்சு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டில் சாம்பிராணி போடும்போது அதிலிருந்து சிறிய விதைகளை கொஞ்சம் எடுத்து தூபம் போடும்போது நெருப்பில் போட்டிங்கன்னா அந்த வாசனைக்கு கெட்ட சக்திகளாக நீங்கிடும். வீட்டில் பூச்சிகள் வராமல் இருக்கும். வீட்டில் வந்து துர்சக்திகளை விலக ஆரம்பிக்கும். வீட்டில் இருக்க கெட்ட சக்திகள் நீங்கணுன்றப்ப அந்த மருதாணி இலையோட அந்த விதைகளை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாவது, மருதாணி செடியோட பூக்கள் நல்ல மணமாக இருக்கும். நைட்டு உங்களுக்கு தூக்கமே வரமாட்டேன்னு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, கெட்ட கெட்ட கனவுகள் வருது, 2 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் முழுப்பு வந்துட்டு ரொம்ப சஞ்சலமாக இருக்குன்றவங்க அந்த மருதாணி செடியில் இருக்க பூக்களை பறித்து அதை ஒரு துணியில் போட்டு கட்டி அது தலையணைக்கு அடியில் வச்சு தூங்குனீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு மனம் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும், மன உளைச்சல் இல்லாமல் இருக்கும், நல்லா ஆழ்ந்த தூக்கம் வருங்க. ரொம்ப எளிமையான விஷயம் தான் சொல்லிட்டு இருக்கேன். மூணாவது, உங்கள் வீட்டில் வாசு தோஷம் இருக்குது அப்படின்றப்போ அந்த தோஷத்தை போகிற சக்தி மருதாணி செடிக்கு அதிகமாக இருக்குது. அதுவும் நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்கன்றப்போ அந்த வீட்டில் உங்கள் வாசு தோஷத்தை நீக்க எளிமை நீக்கலாம். ஒரு சிறிய தொட்டியில் மருதாணி செடியை வளர்த்து வந்தீங்க அப்படின்றப்போ வாசு தோஷம்லாம் நீங்கும். உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு பணம்லாம் நிறைய சேர ஆரம்பிக்கும். ரொம்ப ஆரோக்கியமும் சந்தோஷமாக போங்குங்க. உங்கள் வீட்டில் மருதாணி செடி இருக்குது அப்படின்றப்போ யாருக்காவது இலைகளை பறித்து கொடுப்பதாக இருந்தால் அதை இலவசமாக கொடுக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் ஃப்ரீயாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஒரு ரூபாயாச்சும் வாங்கிட்டு தான் கொடுக்கணும். மருதாணி செடியானது மகாலட்சுமி தேவியாக கருதப்படுது. நீங்கள் அவங்களுக்கு இலவசமாக கொடுத்தீங்க அப்படின்றப்போ உங்கள் வீட்டை விட்டு நீங்கள் மகாலட்சுமி அனுப்புறதுக்கு சமம். அதே போல் மருதாணி செடியோட இலைகளை மாலை வேளையில் விளக்கு வைத்த பின் தானமாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா காசு கொடுத்தால் கூட மருதாணி இலைகளை, அதாவது காசு கொடுக்குறாங்க அப்படின்னா கூட அந்த டைமில் மருதாணி இலையை பறித்து கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தா அது வீட்டில் உள்ள மகாலட்சுமி தேவியை நீங்கள் அடுத்து உங்கள் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு சமம். மருதாணி செடியை பற்றி ஒரு சின்ன கதை உங்களுக்கு சொல்கிறேங்க. சீதையை மீட்க ராமன் வரும்பொழுது மருதாணி செடியிடம் இருந்து விடைபெற்ற சீதைக்கு வந்து மருதாணி செடியை பார்த்து ரொம்ப வருத்தமா. ஏன்னா அத்தனை நாள் வந்து அவங்க அந்த மருதாணி செடிக்கிட்ட தான் உட்காந்துட்டு அவங்களுடைய துக்கங்கள் அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் பகிர்ந்துக்கிட்டாங்க. என்னுடைய எல்லா கஷ்டங்களையும் உன்னிடம் நான் புலம்பி தீர்த்தேன், எல்லா கஷ்டத்தையும் உங்ககிட்ட சொன்னேன். உன்னை விட்டு பிரியறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு, உனக்கு ஏதாவது நான் ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு சீதா தேவி சொன்னாங்களாம். உங்களுடைய இந்த மகிழ்ச்சி தான் எனக்கு தேவை, நீங்கள் சிந்தும் இந்த புன்னகை ஒன்று எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு அந்த மருதாணி செடி சொல்லிச்சான். அதுக்கு அந்த மருதாணி செடியோ இந்த பேரன்பின் காரணமாக சீதாதேவி உன்னை யார் வீட்டில் வச்சு பூஜை செய்கிறாங்களோ, உன்னை யார் கையில் இட்டு கொள்கிறாங்களோ அவங்களுக்கு எப்பவும் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் இருக்கும் அப்படின்ற வரம் கொடுத்தாங்களாம். அதனால்தான் திருமண வைபவங்களில், திருவிழா, விசேஷ தினங்களில் கூட பெண்கள் மருதாணியை கையில் வச்சுக்கிறாங்க, அழகுக்காக வச்சுக்கிறாங்க. பெண்களில் கைகளை மருதாணி இட்டுக்கொண்டு அவங்களோட அழகு அப்படி மகிழ்ச்சி. நிறைய பேருக்கு நீங்கள் என்னை பொறுத்தவரை நான் சொல்கிறேங்க, எனக்கு ரொம்ப மனசு ஒரு மாதிரி சஞ்சலமாக இருக்குது, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்றப்ப நான் மருதாணியை வச்சுட்டு எனக்கு ஏதோ ஒரு சாதிச்ச ஒரு இது கிடைக்கும். என்னுடைய சின்ன வயசுல கூட நான் சீமந்தம் நடத்துகிறப்போ, பிறந்த நாள் வருது அப்படின்றப்போ, இப்போல்லாம் கூட எனக்கு பிறந்த நாள் வந்ததுன்னா மருதாணியை வச்சுக்கிட்டேன் அப்படின்றப்போ ஏதோ பெரிய கொண்டாட்டம் நடக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால நம்மளுக்கு நம்மளே மகிழ்ச்சி கொள்றது மருதாணிக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குங்க. செல்வ செழிப்பு குறைவில்லாமல் இருக்கும். அதே போல் மருதாணி செடியை வீட்டில் வைத்துக்கிறோம் கூட எப்பொழுதும் அது ஒரு ஊதுவத்தி காமிச்சு வழிபட்டு வந்தீங்க, பூஜித்து வந்தீங்கன்றப்போ நிச்சயமாக மகா லட்சுமியோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், சும்மா செடி தானேன்ற நினைக்காம எல்லா செடிகளிலும் ஒரு உயிரோட்டம் இருக்குது. எல்லா செடிகளும் ஒரு ஒரு விதமான தெய்வங்கள் இருக்காங்க. நெல்லி செடியில் குபேர பெருமான் இருக்காரு. ஒவ்வொரு செடியிலும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்குது. அதனால அந்தந்த செடிகள் உங்கள் வீட்டில் வளரும்பொழுது அவங்களுக்கான மரியாதை கொடுத்தீங்கன்றப்போ உங்கள் வீடு ரொம்ப சுபிக்ஷமாக இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு முதன்முறை பார்க்குறீங்கன்றப்ப மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.